பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதமும் சாபமும் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ளது. நாமே அவைகளை சுதந்தரிக்க வேண்டும். தேவன் கொடுப்பதே இல்லை. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 26, 28 வசனங்களை வாசிக்கலாம், அல்லது 30ஆம் அதிகாரம் 15, 19 வசனங்களை வாசிக்கலாம். ஒன்றை மாத்திரம் நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இதோ இன்று நான் உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு கற்பிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தீர்களானால் ஆசீர்வாதமும், எங்கள் தேவனாகிய கர்த்தரின் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் போனால் சாபமும் வந்து சேரும். ஆக இதை சுதந்தரிக்கிறவர்கள் மனிதர்கள்தான், தேவன் கொடுப்பதில்லை. உதாரணத்துக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நாம் ரோட்டிலே போய் கொண்டிருக்கிறோம். போலீஸ்காரர் சொல்லுகிறார், இடதுபுறம்தான் நடந்து போக வேண்டும் என்று. வலதுபுறம் நடந்து போனாலே ஆக்சிடென்ட் வந்துவிடும் என்று, தீமைகள் நடந்துவிடும் என்று சொல்லுகிறார். போலீஸ்காரர் சொன்னபடியே போய்விட்டால் ஆக்சிடென்ட் நடக்காது. அவர் சொல்லுகிறதுக்கு விரோதமாய் போனால், வலதுபுறம் போய்விட்டால் ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படி ஆக்சிடென்ட் வந்துவிட்டால் அந்த ஆக்சிடென்ட்டை கொடுத்தவர் போலீஸ்காரரா? இல்லையே, நாமே சுதந்திரித்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் தேவனே ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் கொடுப்பதாக வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் வசனத்தை காட்டுவீர்களானால் அது எழுத்தாளர்களுடைய தவறாய்த்தான் இருக்குமே ஒழிய தேவ சித்தம், தேவ சத்தியம் அதுவல்ல. ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்த காலத்தில் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் தேவன் சொன்னார், இந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய். சாபத்திற்கு எச்சரிப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். சாபத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டனர். தேவனா கொடுத்தார். அந்த கனியை புசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவாய் என்று எச்சரிப்பு கொடுத்தாரே ஒழிய அவர்கள்தான் பெற்றுக்கொண்டார்கள், தேவன் கொடுக்கவில்லை. ஆசீர்வாதம் இரண்டு விதமாய் இருக்கிறது. ஒன்று இம்மைக்குரியது, இன்னொன்று ஆவிக்குரியது. இம்மைக்குரியதான் இந்த உலகத்துக்குரிய ஆசீர்வாதம். உபாகமம் 28 சொல்லப்பட்டது. நிறைய கிறிஸ்தவர்கள் உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்தை பற்றி சிந்திக்க கூடாது என்று சொல்கிறார்கள். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பற்றி தான் சிந்திக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வேதம் சொல்லுகிறது, இம்மையிலும் ஆசீர்வாதமாயிருக்க வேண்டும், மறுமையிலும் நீ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இது புதிய ஏற்பாட்டு மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஆவிக்குரிய ஆசீர்வாதம். பழைய ஏற்பாட்டு மக்கள் இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை விசுவாசித்தார்கள். நாம் அதை அனுபவிக்கிறோம். எபிரேயர் 11:39, 40 வாசித்தால் இதனுடைய விளக்கம் புரிந்துவிடும். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 7, 9, 14ஆம் வசனத்தில் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்.
அதாவது உபாகமம் 28 உண்டானது இஸ்ரவேலருக்கு உண்டானது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். இஸ்ரவேலருக்கு உண்டான ஆசீர்வாதமே ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் தான். இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாய் நாம் அறிய வேண்டும் என்றால் ஆதியாகமம் 12:3 வாசித்தால், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம், இஸ்ரவேல் மாத்திரமல்ல, எல்லா மக்களும் ஆபிரகாமுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது மோர் தென் உபாகமம் 28:29 சொல்லப்பட்டதுக்கு மிகவும் அதிகமான ஒன்று. ஆமென். கலாத்தியர் 3:13 படி நியாயப்பிரமாண சாபத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். மட்டுமல்ல, ஆதாம் ஏவாள் மூலமாய் வந்த சாபங்களையும் அவர் தீர்த்து விட்டார். ஆவிக்குரிய மரணத்திலிருந்து உன்னையும் என்னையும் நம் தேவன் விடுவித்து விட்டார். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மை உயிரோடு எழுப்பியிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட ஞானஸ்தானமும் இப்படித்தான் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம். We are more than Old Testament people now. எபிரேயர் 11:39-40 வாசித்துக் கொள்ளுங்கள். ஆசீர்வாதமும் சாபமும் கண்டிஷனல், நிபந்தனைக்குட்பட்டது. பழைய ஏற்பாட்டிலே நியாயப்பிரமாணத்தை கை கொண்டால் ஆசீர்வாதமும் சாபமும். நியாயப்பிரமாணம் 28 வாசிங்கன்னா கை கொண்டால் ஆசீர்வாதம், கை கொள்ளாவிட்டால் சாபம். புதிய ஏற்பாட்டிலே கிறிஸ்துவின் உபதேசத்தையும் அப்போஸ்தல உபதேசத்தையும் கை கொண்டால் உனக்கு ஆசீர்வாதம், இல்லை என்றால் சாபம். மத்தேயு 28:20, ரோமர் 6:17, யூதா 17, இது போன்ற வசனங்களை வாசித்துக் கொள்ளலாம். சாபத்தை தான் சிலுவையில் ஒழித்து விட்டாரே, சாபம் எப்படி புதிய ஏற்பாட்டிலே இருக்குமா? புதிய ஏற்பாட்டில் சாபம் உண்டா? இப்படி பலருடைய கேள்வி. பாவம், வியாதி, ஏழ்மை எல்லாவற்றையுமே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஒழித்தாரே, இன்னும் ஏன் கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ளே பாவம், வியாதி, ஏழ்மை எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது? விசுவாசித்தால் அது இருக்காது. 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம், 2 பேர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், இது போன்ற வசனங்களை வாசித்தால் இதனுடைய உண்மை புரிந்துவிடும். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவன் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமற் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆக சாபம் புதிய ஏற்பாட்டிலும் உண்டு. ஆசீர்வாதத்தை பெறவிடாமல் பிசாசு தடுப்பான், பிசாசு கெடுப்பான். ஏதேனில் கெடுத்தவன் அதே பிசாசு தானே. ஆனால் தானே பாவம் வந்தது, சாபம் வந்தது, தண்டனையும் வந்தது. அதே பிசாசு இன்றைக்கும் செய்து கொண்டுதான் இருக்கிறான். ஆனாலே பிசாசு